கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒன்பது இடங்களில் நூறு டிகிரிக்கு மேல் வெப்பநிலை பதிவாகியிருக்கிறது. ஈரோடு, திருப்பத்தூர், சேலம், கரூர், தருமபுரியில் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கு மேல் வெப்பம் பதிவாகியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் லிபிகா நம்மோடு இணைகிறார். லிபிகா, விவரங்களை சொல்லு.
தமிழகத்தை பொறுத்தவரை வெயிலினுடைய தாக்கம் என்பது தற்போது படிப்படியாக உயர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தற்போது நேற்றைய தினம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகபட்சமாக ஒன்பது இடங்களில் நாற்பது டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பமானது பதிவாகியிருக்கிறது. அதாவது நூறு பாரன்ஹீட் அளவிற்கு மேல் இந்த ஒன்பது இடங்கள்ல வெப்பமானது பதிவாகியிருக்கிறதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. ஆஹ் இதில் அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூரில் வந்துட்டு நாற்பத்தி ஒன்னு புள்ளி நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வந்துட்டு வெப்பம் பதிவாகியிருக்கின்றது. தொடர்ச்சியாக அதற்கு அடுத்தபடியாக சேலத்தில் நாற்பத்தி ஒன்னு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸும், கரூர் பராமத்தியில் வந்துட்டு நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஜீரோ டிகிரி செல்சியஸும் பதிவாகியிருக்கின்றது. அதே போன்று தர்மபுரியில் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ், திருத்தணியில் நாற்பது புள்ளி நாலு பர்சன்டேஜ் செல்சியஸும், வேலூரில் நாற்பது புள்ளி மூணு டிகிரி, திருச்சியில் நாற்பது டிகிரி செல்சியஸ், அதே போன்று நாமக்கல் ஆகிய ஒன்பது இடங்கள்ல இந்த வெயிலுடைய தாக்கம் என்பது அதிக அளவில் பதிவாகி இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. இதர தமிழக உள் மாவட்டங்களை பொறுத்தவரை முப்பத்தி எட்டு டிகிரி முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை அதிகபட்சமாகவே பதிவாகியிருக்கின்றது. தமிழக கடலோர கடலோர பகுதிகள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளை பொறுத்தவரை முப்பத்தி நாலு டிகிரி முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் மற்றும் மலைப்பகுதிகளில் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகியிருக்கின்றது. ஆஹ் குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை மீனம்பாக்கத்தில் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸும், அதற்கு அடுத்தபடியாக நுங்கம்பாக்கத்தில் முப்பத்தி ஐந்து புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தினுடைய அளவு என்பது பதிவாகியிருக்கின்றது. ஆஹ் தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய ஐந்து தினங்களுக்கு அடுத்த இன்று முதல் அடுத்த ஐந்து தினங்களை பொறுத்தவரை தமிழக உள் மாவட்டங்களில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலையானது இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரக்கூடும் எனவும், அதே போன்று வட தமிழக உள் மாவட்டங்களில் அடுத்த ஐந்து தினங்களில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வெப்பத்தினுடைய தாக்கம் என்பது தமிழகம் முழுவதும் பெரிய அளவில் இருந்து வரக்கூடிய நிலையிலும் இனி வரக்கூடிய அடுத்த ஐந்து தினங்களுக்கு இந்த வெயிலினுடைய தாக்கம் என்பது அதிகப்படியாக ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. எனவே காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்த வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய நேரங்களில் வயதானவர்கள், குழந்தைகள் மற்றும் மனிதர்கள், இளைஞர்கள் என யாருமே வந்துட்டு வெயில் வர வேண்டாம் என அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு தங்களுடைய தேவைகளுக்கு வெயில் வருபவர்கள் முக்கியமாக கொடை கொண்டு வர வேண்டும். அதே போன்று கூலர், சன்ஸ்கிரீன் உள்ளிட்ட பலவற்றை பயன்படுத்த வேண்டும் எனவும் மருத்துவர்கள் சார்பிலும் வானிலை ஆய்வாளர்கள் சார்பிலும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலும் தொடர்ச்சியாக வெளியே வரக்கூடிய இந்த முக்கியமான வேலைகளை தவிர்த்து மற்றவர்கள் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி லிபிகா.